கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள 2142 மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி நகராட்சி, பர்கூர் பேரூராட்சி, கெலமங்கலம் பேரூராட்சி, காவேரிப்பட்டினம் பேரூராட்சி ஆகிய நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு பகுதிகளில் உள்ள ஆறு அரசு நிதி உதவி பெறும் துவக்கப் பள்ளிகளில் முதலமைச்சரின் விரிவான காலை உணவு திட்டத்தினை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனையடுத்து கிருஷ்ணகிரியில் உள்ள புனித அன்னாள் நிதி உதவி தொடக்கப் பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்து குழந்தைகளுடன் காலை உணவினை உட்கொண்டார். இந்த சிறப்பு திட்டத்தின் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் 2142 மாணவ மாணவிகள் பயன்பெறுகின்றனர். இந்த சிறப்பு திட்டத்தின் மூலம் பள்ளி குழந்தைகளின் காலை உணவு திட்டத்தின் மூலம் பசியை போக்கிய தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். அப்போது நகர்மன்ற உறுப்பினர் திருமதி பரிதா நவாப், வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர், நகர திமுக பொறுப்பாளர் அஸ்லாம் வேல்மணி, நகர்மன்ற உறுப்பினர்கள் மருத்துவர் சுரேஷ், பாலாஜி, சீனிவாசன், மதன்குமார் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
எங்கள் ஸ்கூல் புனித அன்னாள் நிதியுதவி தொடக்கப்பள்ளி. எங்கள் ஸ்கூலில் வந்து இன்னைக்கு காலையில் வந்து அரசாங்கம் கொடுக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மதிப்புமிகு கலெக்டர் ஐயா வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு. குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சாப்பிட்டாங்க. காலையில் நிறைய குழந்தைங்க சாப்பிடாம வந்திருந்தாங்க. இன்னைக்கு காலையில் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குழந்தைங்களாம் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அப்புறம் சார் சொன்னாங்க, டெய்லி வேறு வேறு மாதிரி உணவு வகைகள் பரிமாறப்படும் அப்படின்னாங்க. இது வந்து குழந்தைகளுக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு திட்டம். அதனால் நான் இந்த அரசாங்கத்திற்கும் கலெக்டர் ஐயாவுக்கும் மற்றும் பரிதா மேடம் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் ஜெபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இன்று மாண்புமிகு தமிழக முதல்வரால் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கும் மற்ற பள்ளிக்கூடத்துக்கு காலை உணவு திட்டம் வழங்கியது போல் இன்று இந்த பள்ளிக்கூடங்களுக்கு ஆரம்பித்துள்ளார். இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கும் அனைத்து குழந்தைகளும் இன்று காலையிலேயே சுவையான உணவு உண்டு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி.